கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு பிளம் கேக் தயாரிப்பதற்காக சென்னை கிண்டியில் உள்ள தனியார் நட்சத்திர விடுதியில் நடைபெற்ற உலர் பழங்களை ஒயினில் ஊற வைக்கும் கிறிஸ்துமஸ் கேக் மிக்சிங் நிகழ்ச்சியில் மக்கள் உற்சாகமாக பங்கேற்றனர். ஒவ்வொரு ஆண்டும் கிறிஸ்துமஸ் கொண்டாட்டத்திற்கான ஆயத்த பணிகள் நவம்பர் மாதமே தொடங்கும். அவ்வகையில் வீடுகள் மற்றும் பொது இடங்களில் நட்சத்திர அலங்காரங்கள், கிறிஸ்துமஸ் மரம் அமைத்தல், குடிலமைத்தல் போன்றவை சிறப்பாக நடைபெறும். அவ்வழியில் கிறிஸ்துமஸ் தினத்தை முன்னிட்டு சென்னை கிண்டியில் உள்ள தனியார் நட்சத்திர விடுதியில் கேக் மிக்சிங் நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. இந்த கிறிஸ்துமஸ் கேக் மிக்சிங் நிகழ்ச்சியில் மொத்தம் ஐநூறு கிலோ எடையுள்ள சுவையூட்டப்பட்ட உலர்பழங்கள் கேக் மிக்சிங்காக பயன்படுத்தப்பட்டது. கிறிஸ்துமஸ் கேக்குகளுக்கு சுவையான அடித்தளத்தை அமைக்கும் விதமாக சுவையூட்டப்பட்ட உலர்பழங்களில் உயர்தர வைன், ரம் மற்றும் பிராந்தி ஆகியவை சேர்க்கப்பட்டு கலவையாக ஊற வைக்கப்படும். இந்த கலவையானது ஒரு மாதத்திற்கு பதப்படுத்தப்பட்டு பின்னர் அதனுடன் மாவு சேர்த்து பிரம்மாண்ட பிளம் கேக் தயாரிக்கப்படும். இந்த கிறிஸ்துமஸ் கேக் மிக்சிங் நிகழ்ச்சியில் ஹோட்டல் குழுமத்தின் பொது மேலாளர் கோஷப் ஷரோன், விற்பனை மற்றும் விளம்பர பிரிவின் மேலாளர் ராஜேஷ் ஆகியோர் ஊழியர்களோடு கிறிஸ்துமஸ் கேக் மிக்சிங் தயாரிப்பில் கலந்து கொண்டனர். விருந்தினர்கள் மற்றும் விடுதி ஊழியர்கள் இணைந்து இந்த பாரம்பரிய கிறிஸ்துமஸ் கேக் மிக்சிங் நிகழ்வில் பங்கேற்றனர்.
இந்த இயர் கேக் மிக்சிங் ஒரு ஸ்பெஷல் ஃபங்க்ஷன். ஏன்னா இந்த வருஷம் வந்து twenty fifth of silver jubilee நாங்கள் செலிப்ரேட் பண்ண போகிறோம். ஹோட்டல் ஓப்பன் பண்ணது டூ தௌசண்டில். So this is important function. So Christmas வரப்போகுது இன்னொரு நாற்பது நாளில். அது அதனால் we have done a cake mixing ceremony.
So எவ்வளோ கேஜஸ் நம்ம லிக்கர் எவ்வளோ?
இது வந்து நட்ஸ் அண்ட் லிக்கர் வந்து ஒரு ஐம்பது பாட்டில் அண்ட் ஃப்ரூட்ஸ், நட்ஸ் எல்லாம் முந்நூறு கேஜி போட்டிருக்கோம்.
ஓகே, how many days, எத்தனை நாள் வந்து இதை?
ஃபா ஃபார்ட்டி டேஸ் இருக்கும் ஃபர்மெண்டேஷனில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் ப்ளம் கேக் ரெடி பண்ணுவோம். கெஸ்ட்டுக்கு கொடுப்போம் அண்ட் கிளைண்ட்ஸுக்கும் கொடுப்போம்.
Plan for the sil- sil- Silver Jubilee is to celebrate it in style and in grand success. The who's and who of the city will be invited. It's the twenty-fifth year, so we will make sure that you feel like one.